ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விஸ்வாவும் ஜீவியும் கூல் ட்ரிங்க்ஸ் சேலஞ்ச். ரெண்டு பேருமே கையில் தொடாமல் வாயிலேயே கடிச்சு குடிக்க போகிறாங்க. கை வாயிலேருந்து எடுக்காமல் யார் ஃபஸ்ட்டு குடிச்சு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா விஸ்வா, ஜீவி?
ஓகே,
உங்கள் இந்த சேலஞ்ச் எப்படி இருக்க போகுது?
சூப்பரா இருக்க போகுது.
சூப்பராகவும் செம்ம ஃபன்னாகவும் இருக்க போகுது. யா இது வரைக்கும் அவனுங்க அந்த மாதிரி குடிச்சு ப- பழக்கம் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அது போல் குடிக்க போகிறானுங்க. இந்த வீடியோவில் தான் ஃபஸ்ட்டு வாயில் வாயிலே குடி வாயிலே எடுக்க போகிறானுங்க, குடிக்க போகிறானுங்கன்றதோட இல்லைடா,
எஸ்.
வாயாலேயே பாட்டிலை எடுத்து கையில் பிடிக்காம அப்படியே வாயிலேயே வச்சு குடிக்க போகிறானுங்க. அதான் இன்னையோட சேலஞ்ச். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? மூடியை கழட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வாயில் எடுக்கிறதுக்கு மட்டும் எழுந்தா போதும், குடிக்கும்போது உக்காந்துருங்க. ஓகேவா? நின்று குடிக்க முடியாது. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒன் டூ த்ரீ சொல்லி ஸ்டார்ட் பண்ணு.
Three two one start.
G ரெண்டு பேருமே சிரிக்கிறானுங்க, ரெண்டு பேருமே சிரிக்கிறானுங்க. சரி, ஓகே ஓகே, வாயில் எடுக்கும் நான் வைங்க. நீங்கள் ரொம்ப சிரிச்சு பொறைகிற ஏறிட்டு போகுது இப்போ. ஓகே, ரெண்டு பேருமே அதுவும் லெவலாக வாயில் எடுத்து கொஞ்சமாக குடிச்சிக்கிறானுங்க. சரி, ஓகே ஓகே. கையில் எடுத்து ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு, இது சொல்கிறது ஃபஸ்ட்டு கேட்டுங்க. கையிலேயே எடுத்து வாயில் வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் காலியான பிறகு தான் பாட்டில் எடுக்கணும். அது போல் யார் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா? நடுப்புறவே சேலஞ்சை மாற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஆ எடுங்க. கையிலே எடுத்து குடிக்க பிடிச்சிக்கலாம், கையிலே பிடிச்சிக்கலாம். கீயெல்லாம் சிந்துறான் ஜீவி. ஆஹா, ஜீவி வின்னர் கிடையாது, விஸ்வா தான் வின்னர். விஸ்வா அது கொஞ்சம் கூட சிந்தலை, ஜீவி நிறைய சிந்திட்டான். குழந்தை ஏனிலே தொடைக்கிறான். பாட்டில் காணோம் விஸ்வா. அது இது போலாம் பண்ணால் அவள் தான்.
கட்டி விட்டேன்.
We viewers இவங்களை வந்து செம்மையாக திட்டுங்க. இது பாரு எப்படி திமிர் பண்ணுறானுங்க. இவனுங்களை வச்சு ஒரு சேலஞ்சு பண்ணுறதுக்காட்டியும்.
அவர் சிரிக்கிறாரு.
ஓகேடா, கூல்ட்ரிங்க்ஸ் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு. அட பிறக்கவே இல்லை.
எங்க வாயில அப்படியே கடிச்சு குடிப்பீங்கன்னு பார்த்தா இடையில சிரிச்சு சொதப்பிட்டீங்க.
அது அது நாட்டை சொல்ல அது உள்ள இறங்க மாட்டுது.
சிரிப்பு வந்துச்சு. ம், உள்ள தொண்டையில் இறங்கலை உங்களுக்கு விஸ்வா.
இவ சிரிச்சதுனால தான் நான் சிரிக்கலே.
சிரிச்சு, ஆமாம், இல்லைன்னா விஸ்வா எடுத்துருக்க மாட்டான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி நம்ம இன்னொரு சூப்பரான காமெடியான வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய்.
பாய்.